வணக்கம். மக்களவை தேர்தலுக்கான அந்த பிரச்சாரமானது சூடு பிடித்திருக்கிறது. இன்னும் 2 தினங்களில் பிரச்சாரம் ஓய்வடைய இருக்கிறது. பிரதான கட்சிகள் தங்களுடைய வேட்பாளர்களை ஆதரித்து தொடர்ந்து இறுதிக்கட்ட பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக திமுக தலைவர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் இன்றைய தினம் பார்த்தோமேனால் வடசென்னை மற்றும் திருவள்ளூர் அந்த நாடாளுமன்ற தொகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். அதே போன்று அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளர் வந்து பார்த்தோமேனால் தென் சென்னை வேட்பாளர் ஜெயவர்தன் அவர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்கிறார். இதே போன்று பாஜகவின் பிரதான தலைவர்கள் தொடர்ந்து பிரச்சாரம் மேற்கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது இன்னும் 2 தினங்களுக்கு பின்பு தொலைக்காட்சி, செய்தித்தாள், அதே போன்று சமூக வலைதளங்கள் உள்ளிட்ட வாயிலாக பிரச்சாரம் மேற்கொள்வதற்கு தேர்தல் ஆணையம் தடை விதித்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் ட்விட்டர் பதிவில் ஒரு முக்கிய பதிவினை இட்டிருக்கிறார். அதாவது GST தொடர்பாக தனது பதிவினை விட்டிருக்கிறார். GST வரி விதிப்பு அல்ல, அது வழிப்பறி. அதாவது தன் பிணத்தின் மீதுதான் GSTயை அமல்படுத்த முடியும் என்று குஜராத்தின் முதல்வராக அப்பொழுது இருந்த திரு நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்திருந்த சூழ்நிலையில் தற்பொழுது பிரதமராவதற்கு பின்பு GST பொருளாதார சுதந்திரம் என்றும் ஒரே நாடு ஒரே வரி என்று கொண்டு வந்திருக்கிறார். ஹோட்டல் முதல் டூ வீலர் பழுது பார்க்கும் வரை அத்தனைக்கும் GSTயை வந்து அடித்தட்ட மக்களிடமிருந்து வசூலித்து வந்து பாஜக அரசானது எடுத்து வருகிறது. அதே போன்று ஒரு நடுத்தர குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்க ஹோட்டலுக்கு சென்றால் பில்லில் உள்ள GSTயை பார்த்துதான் இது கப்பர் சிங் டாக்ஸ் என புலம்புகின்றனர். அதாவது கப்பர் சிங் டாக்ஸ் என்று சொன்னாமையானால் அது வழிப்பறியில் ஈடுபடக்கூடிய ஒரு வரி விதிப்பு என்று பொருள் பெறக்கூடிய வகையில் அவர் பதிவிட்டிருக்கிறார். அடுத்து என்ன, செல்ஃபி எடுத்தால் கூட GST கட்ட வேண்டுமா என்றும் ஒரு கடுமையான ஒரு குற்றச்சாட்டை பாஜகவை நோக்கி வைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. 1.45 லட்சம் கோடி ரூபாய் கார்ப்பரேட் வரியை தள்ளுபடி செய்யக்கூடிய பாஜகவால் ஏழைகளுக்கு கருணை காட்ட முடியாதா? GSTயில் கிடைக்கக்கூடிய தொகையில் 64 விழுக்காடு 50% அடித்தட்டு மக்களிடமிருந்து வசூலிக்கப்படுகிறது. 33 விழுக்காடு GST 40% நடுத்தர மக்களிடமிருந்து பெறப்படுகிறது. வெறும் 3 விழுக்காடு GST மட்டுமே 10% பெரும் பணக்காரர்களிடமிருந்து கிடைக்கிறது. இந்திய மக்கள் தொகையில் 50% 6 மடங்குக்கும் அதிகமாக மறைமுக வரியை கட்டுகிறார்கள் என்று அவர் தனது ட்விட்டர் வாயிலாக தனது அந்த குற்றச்சாட்டினை முன்வைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. GST வரி விதிப்பு முறைக்கு ஒரு கடுமையான கண்டனத்தை தெரிவித்து அவர் இந்த ட்விட்டர் பதிவினை பாஜகவிற்கு எதிராகவும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எதிராகவும் பதிவிட்டிருக்கிறார். அதே போன்று இந்த GST வரி விதிப்பு முறையை ஒழித்து கட்ட வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களை ஆதரிக்க வேண்டும், அவர்களுக்கு தங்களுடைய வாக்கினை செலுத்த வேண்டும் என்றும் அந்த பதிவின் வாயிலாக அவர் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.